Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் டூ டூ ஏக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டூ டூ ஏக்கான mains syllabus mains syllabus first தெரியணும். ஏன்னா இதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மார்க்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்கில் என்ன பண்ணிடுவாங்க, அஃபிஷியல் கீ வெளியிட்டுருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து ஒரு one fifty one fifty five அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிடுங்க, டூ டூ ஏ டூ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிடுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா சிலபஸ் வந்து வேறு வேறு, டூக்கு வேறு சிலபஸ் இருக்கும், டூ ஏக்கு வேறு சிலபஸ் இருக்கும். இந்த டூ ஏ அப்படிங்கிறது ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து GS கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னா ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு வந்து மேக்ஸ் கேட்பாங்க. ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு மேக்ஸ்னால் நம்ம நார்மலாக இப்போ பார்த்துருப்போம், அந்த மேக்ஸ் வந்து இருக்காது. ரீசனிங் கேட்பாங்க ரீசனிங் கேட்பாங்க அது ஒரு இருபத்தி ஏழு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஐம்பது கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க இப்போ அது ஏன்னா போன தடவை இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து வேறு, ஹண்ட்ரட் கொஸ்டின் GS இருக்கும். அதில் அறுபது கேள்விகள் தமிழ் வந்து கேட்பாங்க, நாற்பது கேள்விகள் தான். அந்த நாற்பது GS தான் சொல்லி சாரி நாற்பது வந்து ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இதை முடித்து நம்ம வெளியில் வந்தபோதே தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு இந்த கொஷின்ஸ் எப்படி இருந்திருக்கும், அந்த கொஷினுடைய தரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கெங்கே இருந்தெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் என்ன பண்ணியாச்சு, ஒரு அனலைஸ் பண்ணியிருப்போம் ஒரு அனலைஸ் பண்ணியிருப்போம் ஏன்னா அதிகமாக புத்தகத்துலேருந்து கேள்வி வந்து கேட்கல அப்படிங்கிறப்போ நம்மளுடைய படிப்பு அடுத்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடலாம், நம்ம போன தடவை இந்த டூ டூ ஏ ப்ரிலிமினரி அவங்களுக்கு நான் இவங்களுக்கு வைக்கும் போதே என்ன பண்ணியிருந்தேன், இரநூறு கேள்விகளாக நான் கேட்பேன், டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்பேன். அது ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுவோம், தமிழில் அதே மாதிரி கவர் பண்ணிடுவோம். இதில் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா GS பொறுத்த வரைக்கும் நம்ம டூ ஏ அட்டன் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிடலாம், நூற்றி ஐம்பது கேள்விகள் வந்து பொது அறிவு சார்ந்தது, அதாவது GS வந்து கேட்போம். ப்ளஸ் வந்து ஐம்பது கொஷின்ஸில் இருபத்தஞ்சு கேள்வி வந்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த நம்மளுக்கு சிலபஸ் கொடு சிலபஸில் கொடுத்துருந்தாங்க, ப்ரிலிமினரிக்கான கொஷின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் பாதி பதினஞ்சு பதினஞ்சாக பிரிச்சிருந்தாங்க. நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம அது ஒரு இருபத்தஞ்சாவும் இது ஒரு இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு அப்போவே நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வந்து மேக்ஸ் வந்து இப்படி தான் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க அப்போ இருந்தே ஐம்பது கேள்விகள் அட்டன் பண்ணிகிட்டே வந்ததுனால அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ராக்டிஸாக இருந்திருக்கும். இப்போ புதுசாக படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அது அவங்களுக்கு தான் கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு தான் என்ன இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன்னா போன டூ எழுதினவங்களுக்கு டூ ஏ எழுதினவங்களுக்கு இது கொஞ்சம் என்ன இருக்கும் அப்படின்னா ஓரளவு நம்மளுக்கு சிலபஸ் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நோட் பண்ணியிருப்பீங்க, அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம இது இதுக்கான கிளாஸஸ் வந்து டெலகிராமில் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போடணும் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், அதில் வந்து நம்பர் இருக்கும், நீங்கள் சேனலோட இதுலேயுமே நம்பர் வந்து இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், டூ ஃபிஃப்டி தான் ஃபீஸு, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சிலபஸ் வந்து பார்த்துடலாம். மொத்தம் அஞ்சு டாபிக் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. பொது அறிவு தான் கேட்பாங்க. அஞ்சு டாபிக் வந்து பிரிச்சிருப்பாங்க. யூனிட் ஒன் வந்து நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடு, தொன்மை. அதில் எவ்வளோ வெயிட்டேஜ்னு பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு நம்ம. இதில் வந்து முப்பது கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ சிலபஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த டூ டூ ஏக்கான ப்ரிலிமினரி சேம் சிலபஸ் வச்சு தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. செகண்ட் யூனிட்டில் வந்து தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம், இதுதான் அதிகமான ஒரு வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து இதுதான். ஏன்னா இது நாற்பத்தஞ்சு கொஷின்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி இது குறிப்பிட்டிருக்காங்க. இது நாற்பத்தஞ்சு கேள்விகள் வந்து என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. இதுதான் என்னது அதிகமான கொஷின்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு யூனிட்டாக இருக்கட்டும், செகண்ட் யூனிட்டாக இருக்கட்டும், நம்ம ஓரளவு கொஞ்சம் நாலேஜுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ப்ரிலிமினரி படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த தேர்ட் யூனிட் அப்படிங்கிறது இந்த வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தந்த டாப்பிக்கில் தான் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான விஷயங்கள் வந்து எடுத்து படிக்கணும். இது டென்த், லெவன்த், டுவெல்த்து நம்ம சயின்ஸ் படித்து தான் ஆகணும். ப்ளஸ் வித் கரண்ட் அஃபேர்ஸோடு படிக்கணும். வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். ஃபோர்த் யூனிட் வந்து எக்கனாமிக்ஸ், தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள். தமிழ்நாட்டு பொருளாதாரமும் சமூக பிரச்சனைகளும். இதில் எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா முப்பது கேள்விகள் கேட்குறாங்க. இதில் பாருங்கள், கொஷின்ஸ் வந்து கம்மி தான், ஆனால் விஷயம் வந்து அதிகம். இருபது கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டாபிக் வந்து அதிகமாக வந்து இருக்குது. இது வந்து யூனிட் ஃபோரில் வந்து முப்பது கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டு புவியியல், தமிழ்நாட்டின் புவியியல் மற்றும் சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இதில் எவ்வளோ கேட்குறாங்க, இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க. டோட்டலாகவே நம்மளுக்கு யூனிட் வந்து அஞ்சு யூனிட் தான். இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஐம்பது கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஏழு யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒத்தத்தன்மை, இந்த புதிர், பகடை, திசை, தூரம் கணக்குகள், அப்புறம் தர்க்க ரீதியான எண்ணெழுத்து, நாட்காட்டி, வரிசை மாற்றம், எண் செயல்பாடு, வார்த்தை கட்டுமானம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பிரதிபிம்பங்கள், காட்சி பகுத்தறிவு, சதுர நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு டாபிக்ஸ் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணிடணும், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் யூனிட் பாருங்கள். ஃபஸ்ட் யூனிட்லேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், என்னென்ன கேட்டிருக்காங்க, அதில் நம்மளுக்கு எவ்வளோ நாலேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஆல்ரெடி டூ ஏ படித்தவங்களுக்கு ஓரளவு ஐரோப்பியர்கள் வருகை, போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேய பிரெஞ்சு ஆதிக்க போட்டி, இதை பற்றியெல்லாம் ஓரளவு படிச்சிருப்பாங்க. மைசூர் போர்னா என்ன, மராத்திய போர்கள்னா என்ன, அப்படி சொல்லிட்டு. இப்போ நம்ம ப்ரிலிமினரி படிக்கும் போதே பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, வேலூர் கழகம், பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை, ராமகிருஷ்ணா இயக்கம், சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், அது படிச்சிருப்போம். அதே மாதிரி தொல்லியல் படிச்சிருப்போம். ஆனால் இதில் முக்கியமாக மூணு இடங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி. இதை மட்டும் கொஞ்சம் என்ன பண்ணணும், நம்ம இன்னும் டீட்டெயிலாக படிக்கணும். பண்டைய தமிழ் சமூகம், சங்க இலக்கியம், அப்புறம் திருக்குறள், அதில் இருக்கக்கூடிய திருக்குறள் சார்ந்த விஷயங்கள் படிச்சாகணும். விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ப்ளஸ் என்ன இதில் எக்ஸ்ட்ரா இருக்கும், இலக்கியவாதிகள், ஊடகவியலாளர்கள், பெண் உரிமை செயல்பாட்டாளர்கள், புரட்சி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இருபதாம் பத்தொம்போதாம் இருபதாம் நூற்றாண்டில் சமூக இயக்கங்கள் எப்படி இருந்துச்சு, இல்லை நீதி கட்சி பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி, சுயமரியாதை, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவினுடைய பங்களிப்பு அதில் அப்படி கொடுத்துருப்பாங்க. இதில் உள்ளிட்ட அறிஞர்கள், தமிழ் சமூக சீர்திருத்தவாதி ஆளுமைகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க. இது யூனிட் ஒன்ல இவ்வளோ விஷயங்கள் கவர் ஆகுது. யூனிட் டூவில் யூனிட் டூ அப்படிங்கிறது நம்ம பாலிட்டி தான். பாலிட்டியில் படித்த விஷயங்கள் நிறைய இதில் இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்திய அரசியல் அமைப்பு, அதில் முன்னுரை, ஒன்றியம், மாநிலம், அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, இந்த டிபிஎஸ்பி, நடுவண் அரசு, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், இவங்கெல்லாம் நம்ம இண்டிவிஜுவலாக படிக்கணும். குடியரசுத் தலைவர் சார்ந்த ஆர்டிக்கிள் எதுலேருந்து எது வரைக்கும் இருக்குது, அதில் குடியரசுத் தலைவர் பற்றி எந்த ஆர்டிக்கிள் குறிப்பிடுது, துணை குடியரசுத் தலைவருடையதை பற்றி நம்மளுக்கு எந்த ஆர்டிக்கிள்லேருந்து எதுலேருந்து கொடுத்துருக்காங்க, இப்போ பிரதமர் பற்றி குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதவி, அவங்களுடைய பதவி நீக்கம், நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாகவே என்ன பண்ணிக்கணும், அந்த மாதிரி இப்போ நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கணும். இதனால தான் ப்ரிலிமினர்லேயே சொல்லும்போதே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நோட்ஸ் எடுத்து படிச்சிருங்க. அந்த நோட்ஸ் தான் உங்களுக்கு கடைசியில் உங்களோட ஓன் நோட்ஸ், உங்களுடைய ஓன் நோட்ஸ் இருக்கணும், அது ஷார்ட் நோட்ஸாக இருக்கணும். அதுதான் என்ன ஆகும் உங்களுக்கு ப்ரிலிமினர்லேயும் சரி மெயின்ஸ்லேயும் சரி ஹெல்ப் ஆகும். அப்புறம் முதலமைச்சர், முதலமைச்சர் ஏன்னா தமிழ்நாடு குறித்த ஒரு பார்வை, அதனால முதலமைச்சர். மூன்றடுக்கு அமைப்பு, உள்ளாட்சி அமைப்பு, அதில் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம். ஏன்னா இதை பற்றி கொஷின் வந்து அடிக்கடி கேட்டுருவாங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அப்படி சொல்லிட்டு இப்போ கூட குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. கிராம சபை, தமிழ்நாடு நிர்வாகம், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு சிலபஸில் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணுங்கள். தலைமைச் செயலகம், செயலாளர், கூடுதல் செயலாளர், முதன்மை செயலாளர், மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு அரசினுடைய இ கவர்னன்ஸ், மின் ஆளுகை கொள்கை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பு நிறுவனங்கள், முகமைகள், தமிழ்நாடு வழங்கக்கூடிய நலத்திட்டங்கள், தமிழ்நாடு வழங்கும் நலத்திட்டங்கள், அதை செயல்படுத்துவதில் உள்ள சிக்கல், சவால், அந்த நலத்திட்டங்கள் வந்து எப்படி சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத பற்றியும் அந்த தாக்கம் பற்றியும் ப்ளஸ் நடப்பு நிகழ்வுகளோடு நீங்கள் சேர்த்து எழுதுகிற மாதிரி என்ன இருக்கும் இது வந்து கொடுத்துருக்காங்க. இது டூ ஏக்கான ஒரு மெயின் சிலபஸ். யூனிட் த்ரீ தான் என்ன பண்ணிக்கோங்க, ரொம்ப ஒரு நம்மளை கொஞ்சம் யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு யூனிட்னா அது இதுதான், வளர்ச்சியில் அறிவியல் தொழில்நுட்பம். ஏன்னா அணு ஆற்றல் நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, ப்ரிலிமினரியில் அதிகமாக அதுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. நம்ம பாலிட்டியில், திருக்குறளில் யூனிட் சிக்ஸு வரலாறு, அதில் என்ன பண்ணியிருப்போம், யூனிட் த்ரீ ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு அதே நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் நல்லா படிச்சிட்டோம்னாவே அதில் மார்க்ஸ் வந்துடும் அப்படிங்கிறப்போ அது ஒரு அஞ்சு மார்க் தான் கேட்குறாங்க அப்படிங்கிறனால அது கொஞ்சம் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதை பண்ண முடியாது, ஏன்னா இருபது கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்ன பண்ணுங்க, படிங்க. ரோபோட்டிக்ஸ், நானோ டெக்னாலஜி, மின்வேதிக்கலங்கள், மின்கலங்கள், வாயு எரிபொருள், எல்பிஜி, எல்பிஜி பற்றி தெரிஞ்சிருக்கணும். பலபடி சேர்மங்கள், கார்போஹைட்ரேட், விட்டமின்ஸ், எதிர் உயிரிகள், ஜிஐஎஸ், ஜிஐஎஸ்ஸினுடைய பயன்பாடு, உயிரி தொழில்நுட்பத்தினுடைய பயன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மரபணு, அந்த மரபணு மாற்றம் செய்யப்படக்கூடிய பயிர்கள், இந்த பருத்தி, தங்க அரிசி, அது மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தாக்கங்கள், தாக்கம், பயிர் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய உயிர் தொழில்நுட்ப முறை, கைரேகை பற்றி ஃபிங்கர் பிரிண்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். பாலிமரைஸ் சங்கிலி தொடர் அது வந்து சொல்லியிருக்காங்க. என்சைமில் இதைக்கப்பட்ட அந்த எலைசா அப்படிங்கிறது என்சைம் சோதனை சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது வந்து படிச்சிருக்கணும். செயற்கை சோதனை, அந்த கருவுரு கருவுறுதல், செயற்கை முறையில் சோதனை குழாய் முறையில் கருவுறுதல், மனிதர்களுக்கு தடுப்பூசி அட்டவணை, உள்ளீடு வெளியீடு, அந்த கணினியில் எண்ம கணினி, ஆர்ஏஎம், ஆர்ஓஎம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இதெல்லாமே என்ன பண்ணிருங்க, ஒன்ஸ் வந்து பாருங்கள், ரீட் பண்ணிடுங்க. ரெண்டு மூணு தடவை சிலபஸை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப ரீட் பண்ணும்போது நீங்கள் புக்கு, இப்போ நம்ம வந்து முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இது தெரியும், இது இம்பார்ட்டன்ட் அப்படி சொல்லிட்டு படிப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. புக்கு தரவாக ரீட் பண்ணி இது தெரியணும். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எது எது மிஸ் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து கொஷின்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ புக் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். அதான் பேசிக் பேசிக் தெரியணும். அந்த பேசிக் வந்து புக்கில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த புக்கை வந்து நல்லா ரீட் பண்ணியிருந்தீங்கன்னாவே ஓரளவு என்ன பண்ணிடலாம், நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். புக்கு நல்லா ரீட் பண்ணிடுங்க. சிக்ஸ் டு டுவெல்த்து புக் ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா ரீட் பண்ணியிருக்கணும். அப்புறம் அது வலையமைப்பு, காணொலி, அங்கீகாரம், இதுவும் என்னது நடப்பு நிகழ்வுகள் தான். தமிழ்நாட்டு பொருளாதாரம், பொருளாதாரம்ன்றப்போ நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரம், அதில் மாநில நிதிநிலை, வருவாய், பொருளாதார வளர்ச்சி, வேளாண்மை, முக்கிய பயிர்கள், உணவு தானியங்கள், பணப்பயிர்கள், இயற்கை வேளாண்மை, விவசாய உற்பத்தியாளர் அமைப்பு. கொஞ்சம் முக்கியமானதாக என்ன பண்ணிக்கோங்க, நான் சொல்லிடுறேன், ஸ்பீடாக சொல்லிடுறேன். அதனால் இது பா ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் பார்க்கணும். சிலபஸில் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு முதல்ல தெரியணும். ஏன்னா சிலபஸ் வச்சு தான் ப்ரிலிமினரி கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த போன குரூப் டூ ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்க. டூ ஏ, GROUP4, இப்போ நடந்த டூ டூ ஏ எல்லாத்துலேயுமே சேம் பேட்டர்ன். அது வந்து சிலபஸ் வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மாணவர் நலத்திட்டம், வறுமை, வேலை, தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு பிரச்சனை, மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம், அந்த மக்கள் தொகை பெருக்கத்திற்கான காரணம், குடும்ப கட்டுப்பாடு நலத்திட்டங்கள், குழந்தை தொழிலாளர்கள், அண்மை கால நடப்பு நிகழ்வுகள், மகளிருக்கு அதிகாரமளித்தல், குடும்ப வன்முறை, வரதட்சணை பிரச்சனை, அப்புறம் இந்த விளிம்பு நிலை குழுக்கள், மகளிர் நலத்திட்டங்கள், சுய உதவி குழுக்கள், மத சிறுபான்மையினர், பழங்குடியினர், முதியோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள், இதெல்லாமே அவங்களுடைய மேம்பாட்டிற்கான மாநில அரசினுடைய நலத்திட்டங்கள் ப்ளஸ் நடப்பு நிகழ்வுகளோட அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி புவியியல், புவியியல் வந்து ஜாக்ரஃபி, நீங்கள் tenth eleventh twelfth geography read பண்ணியிருக்கணும். புவினா அதனுடைய அமைவிடம், நிர்வாகம், நிலம், காலநிலை, வெப்பநிலை, மழைப்பொழிவு, பருவமழை, மண் வகைகள் எப்படி இருக்கும் அது பரவல், காடுகள், பறவைகள் சரணாலயம், கால்நடை, மீன்பிடித்தல், உவர்நீர் உவர்ப்பு நீர் மீன்பிடித்தல், நீர்ப்பாசனம். அப்புறம் அந்த ப கனிமங்கள்லாம் எப்படி இருக்குது, இரும்புத்தாது, பாக்சைட், ஆற்றல் வளங்கள், நிலக்கரி, சிமெண்ட்டு, சாலை, இருப்பு பாதை, வான்வெளி, கடல் போக்குவரத்து, பருத்தி தொழிற்சாலை, தமிழ்நாட்டில் உள்ள சுற்றுச்சூழல் சிக்கல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், புதுப்பிக்க முடியாத வளங்கள், பல்லுயிர் பல்லுயிர்க்கான இடங்கள், அந்த பல்லுயிர்க்கான அச்சுறுத்தலுக்கான இடங்கள், காலநிலை, அப்புறம் காட்டு தீ பரவல், காடுகள் அழிக்கப்படுறது, பல்லுயிர் பாதுகாப்பு, மாநிலத்திற்கான பல்லுயிர் செயல் திட்டம், தமிழ்நாட்டில் பல்லுயிர் பகுதிகள் செறிந்த பகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணணும். ப்ளஸ் எஸ்டிஜியோட நிலையான வளர்ச்சி இலக்குகள், பாரிஸ் ஒப்பந்தம், காப் டுவெண்ட்டி எயிட், பேரிடர் மேலாண்மை, அந்த பேரிடர் மேலாண்மை, அந்த பேரழிவு, அதை என்ன பண்ணுவாங்க, அந்த நடவடிக்கைகள், அந்த தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய இயற்கை பேரழிவு என்னென்ன, மானுடர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய பேரழிவு என்னென்ன, தமிழ்நாட்டின் புவி வெப்பமயமாதல், அதனால ஏற்படக்கூடிய காலநிலை சிக்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. மாநில அரசு அதுக்காக என்னென்ன செயல் திட்டங்கள் போட்டிருக்காங்க? பேரிடர் மேலாண்மை ஆணையம், தமிழ்நாட்டில் பேரிடர், இது தகவல் சார்ந்த அமைப்பு, குடிமை சமூக அமைப்புகளின் பங்கு, இதுவும் எல்லாமே நடப்பு நிகழ்வுகள் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. கடைசியில் பார்க்கும்போது இந்த unit five, unit four, unit three, unit two, unit two எல்லாமே நடப்பு நிகழ்வுகள். இந்த யூனிட் ஒன்றை தவிர, ஏன்னா கொஞ்சம் ஹிஸ்ட்ரி சார்ந்து இருக்கிறனால இது மட்டும் என்ன கொடுத்துட்டாங்க, இதில் மட்டும்தான் நடப்பு நிகழ்வுகள் இல்லை. ஸோ நீங்கள் குரூப் டூ படிக்கும்போதும் சரி, குரூப் ஒன் படிக்கும்போதும் சரி, நம்ம அதுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்போம், ஆப்டாக படிச்சிருப்போம். இதுதான் இதுதான் படிக்கணும் அப்படி சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஆனால் இதுக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கொஞ்சம் அந்த நாலேஜ் தமிழ்நாட்டு லெவலில். இப்போ நீங்கள் குரூப் ஒன் போயிட்டீங்க, அந்த குரூப் டூ மெயின்ஸ் அடுத்து நான் டூ மெயின்ஸுக்கு சொல்லும்போது சொல்கிறேன், அது இந்தியா சார்ந்து ஒப்பீட்டு செஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். இந்தியா, தமிழ்நாடு, உலக லெவலில் என்ன பண்ணணும், நீங்கள் ஒப்பீடு ஒப்பிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுக்கும் ஈக்குவல் பண்ணி பார்த்து படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ news paper readings, news paper reading இதில் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறது நியூஸ் பேப்பர் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திட்டங்கள் திட்டங்கள் ஸ்கீம்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, அந்த திட்டங்கள் இது படிக்கணும். இது வந்து தமிழ்நாடு அரசு பாலிசி வெளியிட்டிருப்பாங்க. அந்த பாலிசி நோட் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். அப்படிங்கிறப்போ அந்த இதில் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிருங்க. நோட்ஸ் எடுத்து படிங்க. டைம் ஆகும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. உங்களுடைய நேரத்தை வந்து கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு என்ன பண்ணிடுங்க, அந்த த்ரீ மந்த்ஸ் அப்படிங்கிறப்போ அந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ இருந்தே நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறமே கரெக்டாக அந்த நோட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இனி ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து என்ன பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிடுங்க. டூ ஃபிஃப்டி வந்து ஃபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட் ஷெட்யூல்டு போட்டதுக்கப்புறம் நான் வந்து அதை உங்களுக்கு பிடிஎஃபாக சென்ட் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.